இந்த துவக்க உரையாக நான் முடித்துவிட்டு இடையிடையே செய்திகளையும் நகைச்சுவையும் பரிமாறிக்கொள்ளலாம். இப்பொழுது செல்போன்கள் அறிவை தருகிறது என்று பேசுவதற்கு முதலாவதாக அலைபேசி அறிவை வளர்க்கிறது என்ற தலைப்பிலே பேசுவதற்காக உங்களுடைய கரவொலியோடு மு பவித்ரா அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
பணி திட்டத்தின் முகாமிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நமது ஐயா அவர்களுக்கும், தமிழாசிரியர் அவர்களுக்கும், வேதியியல் ஆசிரியர் அவர்களுக்கும், ஆங்கில ஆசிரியர் அவர்களுக்கும், என்னுடன் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கனிகளில் மா தை மா மாத ம தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. எனவே இது இரண்டையும் ஒன்றாக சேர்த்து மா மேதைகளாக அமர்ந்திருக்கும்
மா
மா மேதைகளாக வந்திருக்கும் ஐயா அவர்கள், நடுவர் அவர்களுக்கும்
மா என்றால் பெரிய, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திடல் வேண்டும். அம்மா மா என்றால் உயரிய பெரிய, அதான் தான் மா மேதை அப்படின்னு சொல்றாங்க. சார் மைக் எல்லாம் கூட
வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் காரணமாக செல்போன் அறிவை தருகிறது என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இங்க இவங்க நாலு பேர் உக்காந்துங்கிறாங்கல்ல, இவங்க இப்போ செல்போன் யூஸ் பண்ணாமையே இங்க வந்து உக்காந்துங்கிறாங்க.
சொல்லுங்கம்மா. இவங்க செல்போன் வரும்போது கூட சார் சார் எப்போ சார் வராரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னு அந்த செய்தி கேட்டதே செல்போனில் தான்.
அவங்க வந்து செல்போன் தீமைன்னு சொல்ல வந்திருக்காங்க. ஆதி காலத்தை த ஆதி காலத்தில் அந்த காலத்தில் தகவலை தெரிவிக்க புறாவை தூது அனுப்புனாங்க. ஆனால் வளர்ந்து வரும் காலத்தில் செல்ஃபோனு செல்ஃபோன்ற ஒன்றால எதை வேணாலும் ஃபோன் பண்ணி க சொல்லிக்கிறாங்க.
எந் ஆமாம், எந்த காலத்தில் இருந்துன்னுக்குறாங்க அவங்க பழைய காலத்தில். இப்போ லெட்டர் எழுத முடியுமா? புறாவை அனுப்ப முடியுமா? புறாவை அனுப்புனாக்கா பிடிச்சி என்ன ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
புறாவெல்லாம் தூது அனுப்புனாங்க. ஆனால் இப் அதன் கா அது வளர்ச்சியின் மூலம் உலகத்தையே கையில் அடக்கிறது செல்ஃபோன்ற ஒன்று.
ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு யாருன்னா ஒரு விசேஷம் நடந்துச்சுன்னா வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவராண்ட பத்து ரூபா கொடுத்து சைக்கிள் கொடுத்து அனுப்புவாங்க. நீ போய் ரெண்டு ஊருக்கு ஆள் சொல்லிட்டு வாடான்னு. இது நடக்கிற காரியமா? இப்போ அவன் ரெண்டு ஊருக்கு தான் போவான். அந்த பத்து ரூபாய் எடுத்துன்னு ரெண்டு ஊருக்கு போய் வாடகை சைக்கிள் அது அது நடுவையில் பஞ்சர் ஆகிடும். நான் அங்கே போனால் பஞ்சர் ஆகிடுச்சு, ரெண்டு ரூபா கொடுத்தா அதில் ஒரு ரூபா பசி எடுத்து சாப்பிட்டுன்னு. இப்போ அப்படி இல்லை, ஒரு ரெண்டு பைசா செலவாகுமா அஞ்சு பைசா செலவாகுமா ஒரு கால் பண்ணுறதுக்கு? உடனே ஒரு மெசேஜை தட்டி அந்த எல்லாருக்கும் அனுப்பிடும். அப்படி அறிவை தருகிறது என்று அற்புதம். சொல்லுங்க, நான் பேசுறேன்.
கைபேசியின் மூலம் தங்கள் உறவுகளை எங்கிருந்தாலும் காணொலி அழைப்புகள் மூலம் காணலாம். அதாவது வீடியோ கால் மூலம் காணலாம். நம்ம இங்க எல்லாருமே வீடியோ கால் பண்ணி பேசிப்பீங்க. அதனால நான் அதனால அறிவு தான் செல்போன் தருதுன்னு சொல்றேன். இது இதற்காக நிறைய பயன்பாடுகள் கைபேசியில் உள்ளன. அதாவது வாட்ஸ்அப், ஸ்கைப் போன்றவற்றை பயன்படுத்தி உறவுகளையும் நண்பர்களையும் தொடர்பு கொள்ளலாம். வெளிநாட்டில் வேலை செய்யும் தன் குடும்ப உறுப்பினர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு வரப்பிரசாதமாக செல்போன் அமைகிறது என்று கூற வந்துள்ளேன். முன்பெல்லாம் மின் கட்டணம் செலுத்த மின்சார வாரியத்திற்கே சென்று வரிசையில் நின்று மின் கட்டணத்தை செலுத்துவோம். ஆனால் இன்று கைபேசியின் மூலம் மின் கட்டணத்தை எளிதில் செலுத்துகிறோம். இதனால் நேரத்தை சேமிக்கும் கருவியாக அமைந்துள்ளது என்று கைபேசி சொல்கிறேன்.
இப்போ கேஸ் புக் பண்ணனா உடனே உட்காந்த இடத்துல புக் பண்ணிடும். இபி பில்லு கட்டணா உட்காந்த இடத்துல புக் புக் பண்ணிடும் இல்லையா? எதுனா சாப்பாடு வேணும்னா புக் ஆர்டர் பண்ணிடும். காய்கறிகள் எது வேணாலுமே உட்கார்ந்த இடத்துல. இவ்வளோ ஒரு நவீன உலகத்தில் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். சும்மா ஒரு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு குறை சொல்றதுனே வந்து உட்காந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பேசுமா யாரும் போதுமா?
நம்ம செல்போனை தப்பா யூஸ் பண்ணனா அது தப்பாக தான் தெரியும். நம்ம நல்லதா யூஸ் பண்ணால் நல்லதா, நம்ம தப்பாக யூஸ் பண்ணுறோம்னா அது போச்சுன்னா, எங்கள் ஃபிசிக்ஸ் சார் சொன்னார், ஸ்டடி குரூப்னு இருக்குது, அந்த ஆப்பை இது பண்ணி டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நம்ம செல்ஃபோனை இவ்வளோதான் யூஸ் பண்ணோம் அப்படின்ற ஒன்று இது பண்ணிட்டோன்னா அது அப்படியே இருக்கும்.
இன்றைக்கி ஒரு ஐநூறு பேஜ்னா கூட உடனே அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நமக்கு எந்தெந்த பேஜெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ அதை மட்டும் சூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இப்படி நவீன உலகத்தில் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறோம். அருமை
இன்று அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக கைபேசியின் மூலம் வீட்டிலிருந்து பேருந்து டிக்கெட் முன்பதிவு, ரயில் டிக்கெட் முன்பதிவு, விமான டிக்கெட் முன்பதிவு போன்றவற்றை எளிதாக செய்வதற்கு கைபேசி உதவுகிறது.
அருமை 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 அருமையான செய்திகள்,
கைபேசியில் உள்ள கூகுள் நிலப்படங்களை மூலம் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு இட இடத்திற்குரிய வழியை துல்லியமாக காணலாம்.
நல்ல செய்திகள் இல்லையா? நாங்கள் அதாவது இந்த காலத்தில் எல்லா செய்திகளையும் எல்லா எங்களுக்கு தேவையானவைகளை நாங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே பார்த்துக்கிறோம் இல்லையா? இப்போது ஒன்றும் இல்லை, பொங்கல் வைக்கிறோம், வெளிநாட்டிலேருந்து அண்ணன் வர முடியல, தை மாதம் நம்ம பொங்கல் வைக்கிறோம் நம்ம வாசலில். இதை அப்படியே என்ன பண்ணுறோம், வீடியோ காலில் போட்டோம்னா இங்கிருந்து பார்த்துக்கிறோம், வர முடியல. ஆனாலும் இன்றைக்கு நாங்கள் அப்படி நவீனமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நல்லா இல்லாத மூஞ்சியை கூட நல்லா ஆக்குற மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு இன்றைக்கி இவருடைய ஊடகம் வளர்ச்சி அடைந்து இருக்கிறது, அறிவை தருகிறதுன்னு சொல்கிறாங்க. தான் நாங்கள் அதை பார்க்க பார்க்க எங்களுக்கு அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அருமை, அற்புதமான கருத்து. சொல்லுங்கம்மா.
இவங்க நாலு பேரும் சொல்ல அந்த செல்போன் தீமையை தான் தருகிறது என்று சொல்கிறார். ஆனால் நான் சொல்கிறேன், செல்போன் அறிவையும் தருகிறது என்று சொல்லி என்னுடைய உரையை நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக பட்டிமன்ற உரையினை முடித்துக் கொள்கிறேன். செல்போன் அறிவை வளர்க்கிறது.
அருமை அருமை. செல்போன் நல்ல அறிவை தருகிறது என்று மிக அற்புதமாக குழந்தை பவித்ரா அவங்க பேசியிருக்கிறாங்க இல்லையா? இன்றைக்கி நான் உட்காந்த இடத்துலேருந்து ரயில்வே டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட், இப்போது நான் லீவில் வந்திருக்கிறேன், எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம். உடனே நாளைக்கு திருவிழா காலங்களில் பேருந்தெல்லாம் ரொம்ப நெரிச்சலாக இருக்கும், பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கவே முடியல. எனக்கு வந்து இந்த ஸ்கோ கோச் பஸ்ஸெல்லாம் இருக்குதுல்ல, ரெட் பஸ்ஸெல்லாம் இருக்குதுல்ல சார், நான் உட்காந்த இடத்துலேயே புக் பண்ணிடுறேன். எனக்கு எத்தனாவது சீட்டு காலியாக இருக்குது, என்னுடைய இங்கிருந்து நான் புறப்பட்டு கோயம்புத்தூர் போவதற்கு எத்தனை மணி நேரம் ஆகும், இப்போ பேருந்து எந்த இடத்துல வந்துட்டு இருக்குது, இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு என் இடத்துக்கு வந்துடும் இல்லையா? சிலர்லாம் பஸ்ஸுக்கு போய் நின்று கிடப்பாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது சார், நான் செல்லே தொட மாட்டேன், நான் பாட்டுன்னு போவேன், பஸ்ஸுக்கு நின்று இருப்பேன். போய் நின்ன உடனே பஸ்ஸு வந்துச்சானா பஸ்ஸு போயிடுச்சுப்பா, அதாட ஒரு அரை மணி நேரம் நின்று கிடக்கணும். பஸ்ஸை தவறிவிட்டவனும் முட்டாள், பஸ்ஸுக்காக காத்திருப்பவனும் முட்டாள். ஆனால் நாங்கள் பாரு சாப்பிட்டுனே இருப்போம், இன்னும் பேருந்து வருவதற்கு இல்லையா, வந்தவாசி வந்துருச்சு பத்து பஸ்ஸு, மழையூர் கூட்டு சாலைக்கு வருவதற்கு இன்னும் பதினஞ்சு நிமிடம் ஆகும். அப்போ பொறுமையாக எல்லா சாமானும் எடுத்து வச்சுட்டு நம்ம கூட்டு ரோட்டில் வந்து நிற்கலாம். அப்போ அந்த அளவுக்கு உடனே மொபைல் வந்து கரண்ட்டாக தந்துகிட்டே இருக்குது. மிக அருமையாக சொன்னார்கள். இல்லைங்க, இன்றைக்கு வந்து செல்போன் வந்து அவங்க சொல்லலாம், ஆனால் இயற்கை எல்லாம் மாறிவிட்டது, நல்ல வாழ்க்கை முறை, பண்பாடு, கலாச்சாரங்கள் எல்லாம் மாறிவிட்டது. இன்றைக்கு அவர்கள் சொன்னது போன்று அறிவு அறிவு என்று பேசினார்கள், ஆனால் இது அழிவைத்தான் தருகிறது என்று பேசுவதற்காக அனிஷா அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன், உங்களுடைய கரவொலியோடு. ஆமா
ஏடு தூக்கி பள்ளி இன்று பயிலும் பையன் தான் நாடு காக்க தலைவனாய் நாளை விளங்கப் போகிறான். தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைத்த தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
பாத்தியம்மா, தப்புன்னு சொல்றதுக்கு தட்டி கேட்கறதே ஒரு தைரியமா ஒரு பொண்ணு வந்திருக்குது பாரு. இவங்க ஏதோ கொஞ்சோண்டு பேசிட்டு போனாங்க, நல்லது நல்லது, அருமைம்மா, அருமையான துவக்கமான பேச்சு. அப்போ
அலைபேசி அழிவை தருகிறதா பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற முன்வந்துள்ளேன். அலைபேசி உலகை சுருக்கி எங்கள் உள்ளங்கையில் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு மனித உள்ளங்களை சுருக்கி கொடுத்து இருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சரி.
நடுவர் அவர்களே, மனிதனுடைய மூளையின் அளவு என்பது அவனுடைய நினைவாற்றல். லட்சக்கணக்கான மூளையை அடைத்திருந்த மனிதன் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலில் அவனுடைய அறிவை சுருக்கி ஃபோர் ஜிபியா சிக்ஸ் ஜிபியா என முப்பத்தி இரண்டு ஜிபியா சுருக்கி வைத்திருக்கிறான் நினைவாற்றலை. இப்படி எங்கள் அறிவை சுருக்கி எப்படி அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கும்? நடுவர் அவர்களே, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அண்ணா, அக்கா, தம்பி என்ற உறவினர்கள், முறை நண்பர்கள், நபர்கள் சுற்றியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது உறவு முறை கொண்ட பெயர்
நம்பர்கள் மட்டும்தான் நம்முடைய அலைபேசியில் இருக்கிறது. நடுவர் அவர்களே, உறவுகளை துளைக்க வைத்த இந்த அலைபேசி எங்களை அழைக்க வைத்துதான் கொண்டிருக்கிறது. நடுவர் அவர்களே, மரமாச்சி பொம்மை கூட மானம் உண்டு என்று அதற்கு ஆடை கட்டி அழகை பார்த்து இந்த சமுதாயம், இந்த தமிழ் சமுதாயம், ஆனால் இன்று காதலை ஏற்றுக்கொள்ளாததால் காதலை மறுத்த பெண்ணையும் ஆபாசமாக சித்தரித்த இந்த அலைபேசியில் எப்படி அலை இப்படியே அலைபேசியை எப்படி எங்களுக்கு அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கும் நடுவர் அவர்களே?
அருமை அருமை அருமையான
அலைபேசியை பற்றி ஒரு சில பாடல்கள் பாடி.
பாடுங்க பாடுங்க, பொறுமை, பாடு பாடு பாடுங்க.
அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களே, அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களே, கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே, அழகான செல்போனு அழகான செல்போனு அதுவும் போல ஒண்ணுதாங்க, நீங்க நினைக்கும் விஷயங்களை நிறைவாக காட்டுது, தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது, காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சு போகுது, காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சு போகுது, எனக்கு செல்போனு வேணும்னு சின்ன பிள்ளையும் கேக்குது, ஆன்லைனில் சூதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க, ரத்த சிந்தி சேர்த்த காசை ரத்தம் சிந்தி சேர்த்த காசை அட்டை போல உறிஞ்சுதுங்க, ஃப்ரீ ஃபயரு பப்ஜின்னு இதுல நேரம் போகுது, பார்த்து பார்த்து கண்ணு காது பாதிப்பு தான் ஆகுது, பார்த்து பார்த்து கண்ணு காது பாதிப்பு தான் ஆகுது, அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களே, கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
ஏ நாங்கள்லாம் வந்து உட்காந்துன்னு சும்மா நடுவர் பட்டிமன்றம் சொல்ல என்ன அருமையான போடு போட்டுச்சு. அவ்வளோதான், நான் அடுத்த பட்டிமன்றத்துக்கு இந்த குழந்தைய கூட்டுன்னு போயிடும் வெளியில். அருமை அருமை, ரொம்ப அற்புதமாக இப்படி தான் பேசணும். நல்லா முதல்ல பேசின குழந்தைய அற்புதம். அதாவது எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி பேசிடக்கூடாது இல்லையா? ஒரு தவறை இப்படி இந்த சமூகம் கெடுது, காதலிக்கிறான், விட்டுட்டு போயிடுறான், அவன் ஏற்றுக்கல, என்ன ஒரு அருமையாக ஒரு தைரியமாக பேசி ஒரு பாடல் மூலமாக சிறப்பாக சொல்லியிருக்குது. செல்போன் எவ்வளோ ஒரு அழிவை தருகிறது, அதனால் எவ்வளோ கெட்டுட்டு போயிடுறான். ஒருத்தன் எழுதுறான் செல்போன் அப்படின்ற கவிதை ஒருத்தன் எழுதுறான், இளைஞன், ஏற்கனவே தெரிந்தது தான் சொல்லியிருப்பேன். அவன் எழுதுறான், எனக்கும் அந்த நினைவு வந்தது.
அவன் தலைப்பு கொடுக்குறான் அந்த கவிதைக்கு செல் அப்படின்னு கொடுக்குறான். அவன் சொல்கிறான், அன்பே நீயும் நானும் ஒரே செல்லில் டியூவல் சிம் மாதிரி ஒன்றாய் இருப்போம். எத்தனை சிம் போடுறாங்க ஒரு செல்லில்? அது டியூவல் சிம்முன்னு சொல்கிறோம் இல்லை? ஆமாம், ஒரே செல்லில் இரண்டு சிம் மாதிரி. நீ மிஸ்டு கால் கொடுத்தால் நான் ரீசார்ஜ் செய்து விடுவேன். இவர் மிஸ்டு கால் கொடுத்தா அவங்க என்னையா யார் கொடுக்கணும்? அந்த அம்மா கொடுத்த உடனே இவர் ரீசார்ஜ் செய்து விடுவார். வா, வாட்ஸ்அப்பில் வாழ்க்கை நடத்தலாம். உன் ஒரு மிஸ்டு காலில் நான் ஒரு நாள் முழுவதும் பேசுவேன். அந்த பொண்ணு வந்து மிஸ்டு கால் கொடுத்துட்டா இவர் ஒரு நாள், ஏன்னா கொடுத்தா போதும் அவ்வளோ, இவருக்கு நிறைய இருக்குது பேலன்ஸு, இவர் பேசிட்டே இருப்பார். உன்னுடைய ரீசார்ஜ் என்ன ஆனது என்று கேட்டால் அம்மா அப்பாவுடன் பேசி தீர்ந்தது என்றாய். உன் மிஸ்டு காலை என்ன என்னுடைய மிஸ்ஸடு மிஸ்ஸஸ் காலாய் நினைத்தேன். உன்னுடைய மிஸ்டு காலை என் மிஸ்ஸஸ் காலாய் நினைத்தேன். உன்னுடன் பேச பலமுறை முயற்சித்தேன். பிறகுதான் தெரிந்தது வேறு ஒருவருடன் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளாய் என்று. இல்லையா? அவன் எழுதுறான். பாப்பா மிக அருமையா பாட்டு பாடுச்சு. என்ன ஒரு தைரியம்! இப்போவே அந்த குழந்தை ஒரு தலைப்பில் ஒரு பாடல் பாடணும்னு எப்போ முடிவு எடுத்துருச்சோ அடுத்தடுத்த தலைப்புகளில் அது நிறைய யோசிக்கும், நிறைய பாட்டு பாடும். செல்போன்கள் இப்படியான ஒரு அழிவை தருகிறது என்று மிக தைரியமாக சொல்லியிருக்குது அந்த குழந்தைங்க. அந்த பாப்பா பாடினவோட கூட எனக்கு கூட ஒரு நாலு வரி பாட்டு பாடலான்னு தோணுது இல்லையா? செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தைத்தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. பெருசு முதல் சிறுசு வரை செல்முகத்தில் முழிக்குதுங்க, வாட்ஸ்அப்பை பார்க்குதுங்க, அதுல யூடியூபும் ஓப்பன் பண்ணி டிக்டாக்கை பார்த்து லைக் பண்ணி அனுப்பி ஃபெயிலாக தான் போகுதுங்க, பசங்க ஃபெயிலாக தான் போகுதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து ஃபெயிலாகி போகுதுங்க, வாழ்க்கையில் ஃபெயிலாகி போகுதுங்க. லேப்டாப்பை வாங்கி படிக்கத்தான் சொன்னா படிக்கத்தான் இல்ல படம் தானே பார்த்து ஆபாச படங்கள் அதிலே தான் இருக்கு, அதை பார்த்து பசங்க பாழாகி போது. டவுன்லோடு பண்ணி டவுன்லோடு பண்ணி காசெல்லாம் கரியாக்குது, அப்ப காசெல்லாம் கரியாக்குது. கேமு ஆடுதுங்க, உடனே செல்பியை எடுக்குதுங்க, பேஸ்புக்கை பார்த்து புளுடூத் இணைப்பில் வாழ்க்கையே தொலைக்குதுங்க, அவங்க வாழ்க்கையே தொலைக்குதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தை தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க.
இரவெல்லாம் செல்ல கையில வச்சு தூக்கத்தை தொலைச்சி துரும்பாக இழைச்சி சாப்பிட சொன்னா வெறுப்பாக பார்க்கும். பெற்றோரை பத்தி கவலையே இல்லை, ரீசார்ஜ் செய்து ரீசார்ஜ் செய்து படத்தை தான் பார்க்குதுங்க. பசங்க படிக்காம போகுதுங்க, கேமோதாடுதுங்க, உடனே செல்பியை எடுக்குதுங்க. பேஸ்புக்கை பார்த்து ப்ளூடூத் இணைப்பில் வாழ்க்கையை தொலைக்குதுங்க, பசங்க வாழ்க்கையை தொலைக்குதுங்க. செல்போனை பார்த்தீங்களா படிக்கின்ற பையங்கையில் படிக்கத்தான் சொன்னா படத்தைத்தான் பார்த்து பாழாகி போகுதுங்க, பசங்க பாழாகி போகுதுங்க. தானானே தானே நன்னே தன்னே தானானே தானே நன்னே தானானே நானே தன்னானே நானே தானானே நானே நன்னே தானே தானானே நானே நன்னே. நல்லா அம்மா நல்லா சொல்லுது. இப்போ எவ்வளோ ஆனா இந்த பாட்டு யார் அதை தவறாக பயன்படுத்துகிறார்களோ, பன்னெண்டு மணி கூட பார்த்தீங்கன்னா மரத்தாண்ட உட்காந்து லேப்டாப்பு என்னடா இங்கே வெளிச்சம் தெரியுது, யாருன்னா முசல் கிசுல் பிடிக்கிறானா அப்படின்னு போய் பார்த்தா லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி ரெண்டு பையன் உட்காந்துன்னு இருக்கிறான். சொன்னது சரிதானே, அருமையாக சொன்னாங்களே, அப்பா அம்மாவை கூட வெறுக்கிறாங்க. அதை விளையாண்டு இருக்கும்போது கூப்பிட்டு பாரான், அப்படியே அவனுக்கு கோவம் வருது. அந்த கோவம் எங்கிருந்து வந்தது? அவன் பார்க்கின்ற அந்த கேமில் இருந்து வந்தது. அந்த கேம் அவனை எங்கு அழைத்து செல்லுகிறது? வாழ்க்கையினுடைய அழிவை நோக்கி அழைத்து செல்லு. அதற்காகத்தானே இந்த தலைப்பை வந்து நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் கொடுத்திருக்கிறாரு. இரவின் போர்வைக்குள் எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தில், குட்டிமா, இறை இரவின் போர்வைக்குள் எரிகின்ற செல்போனின் வெளிச்சத்தில் பல குடும்பங்கள் இரவில் மூழ்கியே கிடக்கின்றன அப்படின்னு எழுதுனா இல்லையா? பல குடும்பங்கள் இரவில் மூழ்கியே கிடக்கு. எதுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, உடனே அதுக்கு செல்லுக்கு போட்டாங்க. பணமே அது போட்டே ஆகணும், காலி ஆயிடுச்சுன்னா போட்டாகணும், சாப்பிடலாம் கூட பரவாயில்ல. ஒன்று தெரியுமா, அழகாக சொன்னது இந்த குழந்தை. நாம் எதிலிருந்து பிறந்தோம்? குரங்கிலிருந்து பிறந்தோம். பரிணாமம். சார்லஸ் டார்வின் சொன்னார், குரங்கு அப்படியே நடந்து கொண்டே இருந்தது, நிமிர்ந்தது, முதுகு தண்டெல்லாம் நீண்டு நின்றது, முன் கால்கள் எல்லாம் கைகளாக மாறியது, தலைகள் அழகாக மாறியது, முக வடிவம் பெற்றது, மனிதன் மூளை நன்றாக வளர்ந்தது, யோசிக்க தொடங்கினான், பேசினான். அதிலிருந்து வளருகின்ற போது மிக மிக அரிய அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தான். குரங்கிலிருந்து மனிதன் அழகாக வளர்ந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்திணையாக காணப்பட்டான். சிந்திக்க ஆரம்பித்தான், ஆடைகளை உடுக்க வேண்டும் என்று ஆரம்பித்தான். பரிணாமம் குரங்கிலே இருந்து அழகாக வந்தது. மிக வேகமாக சொல்லியிருக்கு இந்த குழந்தை.
இப்பொழுது தெரியுமா, அப்படியே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் கேம் விளையாடி கொண்டு ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டு குழந்தைகள் செல்லிலே இருப்பதனால் இப்பொழுது கைகள் எல்லாம் விளையாடவில்லை என்றால் நடுங்குகிறது. வளர்ச்சி அந்த மூளையினுடைய செல்கள் குறைகிறது, பார்வை குறைகிறது, அவனுடைய க அந்த ஸ்பைனல் கார்டு முதுகுத்தண்டானது கூன் விழுகிறது, கூன் விழுகிறது, நடக்க முடியவில்லை, அதற்கு அடிமையாகி விடுகிறான். நன்கு வளர்ச்சி அடைந்த பரிணாமத்தில் இருக்கின்ற மனிதன் இன்றைக்கு இருக்கின்ற அந்த அலைபேசியை பார்த்து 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 சாப்பிடாமல் கூட அவனுடைய குடல்களிலே புற்றுநோய்கள் ஏற்படுகிறது, கண்ணிலே புற்றுநோய்கள் ஏற்படுகிறது, மூளை செல்கள் எல்லாம் மங்கி விடுகிறது. இதற்கென்றே விளையாட்டுகளை ஆரம்பித்து குறிப்பாக இந்தியாவில் தமிழகத்தினுடைய குழந்தைகளுடைய மூளையை மங்கச் செய்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருக்கிறது. குரங்கிலிருந்து மனிதன் பரிணமித்தான். இப்பொழுது பரிணமித்த மனிதன் இந்த அலைபேசி பார்த்து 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 கூனி கடைசியில குரங்காகவே மாறிவிடுவான் என்கின்ற அபாயம் இருக்கிறது என்று மிக அற்புதமாக இந்த குழந்தை சொல்லி இருக்கிறது. அதற்கு பதில் சொல்ல, இல்லை இல்லை இந்த அண்ணா அந்த பாப்பா அப்படியே ரொம்ப வேகமாக எழுந்துச்சு, அப்படியே வேகமாக சொன்னால் நாங்கள்லாம் பயந்துடுவோமா? ஒரு பாட்டு பாடினா நாங்கள்லாம் பயந்துடுவோமா? எந்த காலத்தில் இருந்து நாங்கள் குறை சொல்கிறதுக்குன்னு? இல்லை இல்லை, எங்களுக்கு அறிவை தருகிறது என்று சொல்வதற்காக அதற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஜி சரண்யா அவர்களை நான் அன்போடு உங்களுடைய கைத்தட்டலோடு ஆரம்பிக்கிறேன்.